ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என் தம்பி தோப்பில் வச்சுருக்க மரங்களை பற்றி சொல்ல போகிறான். எந்த எஃபெக்டெல்லாம் இல்லை, பாருங்கள். ஆனால் இப்போ இன்றைக்கி வீடியோ புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கள் காட்டில் இருக்க மரம் செடியெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மரம். தென்னை மரம் நிறையா வச்சுருக்கோம். இது எல்லா இதுலேயும் இருக்கும். டவுனில் இருக்கவங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நெல்லிக்காய், நெல்லிக்காய் செடி ரெண்டு வச்சுருக்கோம். எலுமிச்சை எலுமிச்சை அப்புறம் வந்து இது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொய்யா கன்று நாலு வச்சுருக்கோம். இது ஒன்று இது ஒன்று வந்து சிவப்பு கொய்யா, இது சிவப்பு கொய்யா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இது வெள்ளை கொய்யா, அதுவும் வெள்ளை கொய்யா. இது சப்போட்டா, மாங்காய் மரம் எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள். தேக்க மரம், இது வேப்ப மரம் எல்லா சைடும் இருக்கும். இது வந்து விரல செட்டு போட வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், மூணு மொத்தம் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த இது மாதிரி இதெல்லாம் ஒரு வந்து ஒரு அஞ்சு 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 வருஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடியிலேருந்து அது மரமாகி காய் காய்க்க, காய் காய்க்கனா சும்மா அந்த மாமரத்தோட குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அஞ்சு வருஷத்தில் வளர்ந்துரும், காய் காய்ச்சிரும், இளநீ வந்துடும். அதுவே செவ இளநீ பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் வந்துடும். இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மாமரம். வேறு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் கோரை, இதெல்லாம் வெட்டி அதெல்லாம் பிடுங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பசேன்னு இருக்க மாதிரி தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி கொ கொள்ளு வச்சுட்டு இருந்தோம், அதெல்லாம் இப்போ பிடுங்கி புடச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வரைக்கும் என்னால் இது பண்ண முடியல. அப்போ நாங்கள் யூடியூப் சேனல் வைக்கல. பாருங்கள், தேக்க மரம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தேக்க மரம் மட்டும். அப்புறம் வந்து அது நான் இது இதுவும் இந்த தென்னங்கண்டா லாஸ்ட் வரைக்கும் அங்கே வரைக்கும் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.